உனக்கு என்ன பைத்தியமா? நிறுத்து, குடிங்க.
பைத்தியம் தான் சக்தி, உன் மேல பைத்தியம். நான் சொல்லியிருக்கேன்ல, உன் சிரிப்புக்காக நான் என்ன வேணா செய்வேன்னு. ஆஃப்டர் ஆல் வெங்காயம் இதை கட் பண்ண மாட்டேனா? நான் அழறப்போ நீ இவ்ளோ ரசிக்கிற, இதை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன். இன்னும் கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல? இன்னும் கொஞ்ச நேரம் நான் அழறத பார்த்தா நீ சந்தோஷமா இருந்திருப்ப. உன் சந்தோஷத்தை இந்த வெங்காயம் கொடுத்துருக்கு. இனி நம்ம லவ்வுக்கான அடையாளம் வெங்காயம் தான்.
ஐயோ கடவுளே.
கவலைப்படாத செல்லம், இன்னும் ஒரு வாரத்துக்கு வெங்காயம் சட்னி, வெங்காயம் பச்சடி எல்லாமே இனி வெங்காயம் தான்.